அருந்தமிழ்ச்சங்கம் வீரமங்கை SUNITHA WILLUYAMS என்ற தலைப்பிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள். முனைவர் சு.ஆ. பழனிச்சாமி, ஈரோட்டிலிருந்து பேசுகின்றேன். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் மங்கையராக பிறத்தற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடியிருக்கிறார்கள். பெண்ணின் பெருந்தக்கை யாவுல என்று நாம் கேட்டிருக்கின்றோம். எத்தனையோ பெண்கள் பெண்ணின் பெருமை பெண்ணின் பெருமைகளுக்காக வாழ்ந்து அதை உயர்த்தி காட்டியிருக்கிறார்கள். காலஞ்சென்ற இந்திரா காந்தி ஆகட்டும், நம்முடைய அன்னை தெரசாவாகட்டும், மார்கரெட் தாட்சர் ஆகட்டும், இஸ்ரேல் நாட்டில் இருந்த கோல்டா மேயர் ஆகட்டும், சிரிமாவ பண்டார நாயகவாகட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அத்தனை பெண்களும் மிகப்பெரிய சாதனைகளை செய்து பெண்மை என்ற இனத்திற்கே பெருமை சேர்த்தார்கள். அந்த வரிசையிலே இன்று நாம் காண இருக்கின்ற ஒரு பெண் யார் என்றால் வீரமங்கை SUNITHA WILLUYAMS. ஒரு சிறிய ஆராய்ச்சிக்காக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை SUNITHA WILLUYAMS சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பத்தொன்பதாம் தேதி நேற்றுத்தான் இங்கு வந்து இறங்கினார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக தங்கியிருக்கும் SUNITHA WILLUYAMS தங்கியிருந்த SUNITHA WILLUYAMS எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பார். ஏழு நாளில் முடித்துவிட்டு திரும்பி வர வேண்டிய அந்த விண்கலம் ஏதோ ஒரு தவறால் பாதிக்கப்பட்டு அவர் திரும்பி வர முடியாத நிலைமை ஏற்பட்டது. ஆனால் சிறிதும் அஞ்சவில்லை. இது என்னவென்றால், அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், கனடா ஆகிய நாடுகள் இணைந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பரில் விண்வெளியில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அமைத்தன. இது பூமியிலிருந்து சுமார் நானூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வருகிறது. நூற்றி நூற்றி ஒன்பது மீட்டர் நீளம், எழுபத்தி மூணு மீட்டர் அகலம், நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரம், நானூற்றி ஐம்பது டன் எடை கொண்ட சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஏழு பேர் அடங்கிய குழு தங்கியிருந்து ஆய்வு செய்து வருகின்றது இருக்கிறாங்க. இப்படி இருந்து இருந்து அதில் வந்து அப்படியே சிக்கிக்கிட்டாங்க அந்த அம்மா SUNITHA WILLUYAMS உள்ளே அகப்பட்டு கொண்டார்கள். ரொம்ப கடினமானதுங்க. அவர்களுக்கு உணவு கூட தீர்ந்து கொண்டே வருகின்றது. சிறுநீரை ஏதோ ஒரு பதப்படுத்தி, அந்த வியர்வையை பதப்படுத்தி, இதெல்லாம் மீண்டும் மீண்டும் ரீசைக்கிள் பண்ணித்தான் அதையெல்லாம் அவர்கள் உட்கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். எவ்வளோ கடினம் பாருங்கள். அது மாறி வரும் அந்த விண்வெளி தட்பவெப்ப நிலைகள் இரவும் பகலும் உடனுக்குடன் மாறுமாமா.
இதையெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படாமல், நான் பூமிக்கு வருவதே அவர்களுக்கு தெரியல, வருவோமா இல்லைன்னா அவருக்கு தெரியாது. அப்போ கூட மனம் கலங்காமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரே குறிக்கோளுடன் ஒரு பெண்மணி இருந்திருக்கின்றார் என்றால் அது SUNITHA WILLUYAMS தான். அவ்வளவு அஞ்சாமல் இருந்திருக்காங்க. கீழே எத்தனையோ விண்கலங்கள் சென்றன, அவர்களை அழைத்து வருவதற்கு பல பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் எல்லாம் தோல்வியில் தான் முடிந்தது. ஆனால் அவங்க எந்த பயம் படல, எப்படியாவது வந்தால் நம்ம வந்துக்கலாம் அப்படி தான் இருந்தாங்களே ஒழிய அங்கிருந்து ஒரு பயந்த மாதிரியோ ஒரு நடுங்கிற மாதிரியோ எந்த விதமான ஒரு பேட்டி கூட அவங்க கொடுக்கல. இது எவ்வளோ ஒரு வீரத்தின் அடையாளமாக இருக்கின்றது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலே வீரத்தமிழச்சி வேலுநாச்சியார் அதற்கிணையாக அல்லவா இருக்கின்றது, அதையும் தாண்டி இருக்கின்றது. வானத்திலே அந்தரத்திலே ஒரு பஸ்ஸை விட்டுவிட்டா நம்ம எவ்வளவு துடிச்சு போயிடுறோம். அந்தரத்திலே ஒரு கூட ஒருத்தரோடு மட்டும் இருந்துக்கிட்டு அவ்வளவு சிரமத்திற்கிடையிலே ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் அங்கே இருக்கிறாங்க. அப்படியே கஷ்டப்ப கஷ்டம் இருக்காங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இரவையும் எப்படி கழிச்சிருப்பாங்க. அது வசதிகள் குறைந்து கொண்டே வருகின்றது. திட்டமான ஐடியா தெரியல, ஒரு ஒரு உறுதி தெரியவில்லை. கீழேருந்து வருவாங்களா கூட்டி போவாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருந்தும் கூட அசராமல் இருந்த பெண்மணி SUNITHA WILLUYAMS. தினந்தோறும் உடம்புல பல கோளாறுகள் வந்தன. இன்னும் பூமிக்கு வந்த வந்து வந்துட்டாங்க, இன்னும் நிறைய நாள் அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும். அப்போ இதையெல்லாம் சகித்து கொண்டு ஒரு பெண்மணி வானகம் சென்று விண்ணகம் சென்று ஆராய்ச்சி செய்தால் என்றால் அது போற்றுதலுக்குரியது, வணக்கத்திற்குரியது. அந்த வீர பெண்மணியை நாம் மீண்டும் மீண்டும் நினைத்து வணங்குவோம். வாய்ப்புக்கு நன்றி. முனைவர் சு.ஆ.பழனிச்சாமி, ஈரோடு.